கல்வெட்டு ஆராய்ச்சி பன்ற சுப்ரமணியத்தை ஒனக்குத் தெரியுமோ பெரியவா? பர்சனலா தெரியாது பெரியவா. கேள்விப்பட்டிருக்கிறேன். சுப்ரமணியத்துக்கு இன்று அறுபதாம் கல்யாணம். ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டு பத்திரிகை அனுப்பியிருந்தான். நான்தான் மறந்துட்டேன். இன்னைக்கு பிரசாதம் கிடைக்கலேனா ரொம்பவும் வருத்தப்படுவான். அதனால் இப்போ நான் உன்கிட்ட பிரசாதம் கொடுக்கிறேன். நீ கொண்டு போய் கொடுத்துடறியா? அந்த அன்பர் மெய் சிலிர்த்துப் போனார். பெரியவாளின் பாக்கியத்துக்கு பாத்திரமாக இப்படி ஒரு பக்தரா? நிச்சயம் பெரியவா, உங்க உத்தரவுப்படியே பண்ணிடறேன். இதுல முக்கியமானது என்னன்னா, சாயங்காலம் விளக்கு வைக்கிறதுக்குள்ளே இதை கொண்டு போய் அங்கே சேர்த்துடணும். சாத்தியமா? அது மதிய வேளை, மணி சுமார் இரண்டு இருக்கும். கட்டாயம் பெரியவா, உங்களோட ஆசி இருக்கிறப்ப எனக்கு என்ன குறை? சேர்த்துடறேன். பெரியவா முகத்தில் ஒரு சந்தோஷம். அருகில் இருந்த சிப்பந்தியை அழைத்தார். வந்தார். பெரியவா சொல்லப் போகும் உத்தரவுக்காக காத்திருந்தார். மேனேஜர்கிட்டே போ, அறுபத்தி ஒரு ரூபாய் பணம் வாங்கிண்டு வா. கூடவே ஒரு தங்கக்காசும் மடத்தோட பிரசாதமும் வாங்கிண்டு வா. ஓட்டமாக ஓடினார் சிப்பந்தி. ஐந்தே நிமிடத்துக்குள் பெரியவா கேட்ட அனைத்தையும் கொண்டு வந்து அவர் முன் பவ்யமாக வைத்தார். அனைத்தையும் தொட்டு ஆசீர்வதித்தார் பெரியவா. பிறகு சமஸ்கிருத கல்லூரி அன்பரை பார்த்து, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ, மடத்தோட ஆபீஸுக்கு போய் கல்வெட்டு சுப்பிரமணியத்தோட அட்ரஸை கேட்டு வாங்கிக்கோ, நீ க்ஷேமமா புறப்படு என்று வலது கையை உயர்த்தி ஆசீர்வதித்தார். அனைத்தையும் சர்வ ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டு மடத்தை விட்டு வெளியேறினார் அன்பர். மாலை மணி ஆறை நெருங்கிக் கொண்டிருந்தது. சூளைமேட்டில் இருக்கும் சுப்பிரமணியத்தின் வீட்டுக்குள் வியர்த்து விறுவிறுக்க ஓர் இளைஞர், சமஸ்கிருத கல்லூரி அன்பர், நுழைந்தார். காலையில் வர முடியாத ஒருவர் அறுபதாம் கல்யாணத்தை விசாரிக்க இப்போது வந்திருக்கிறார் போலிருக்கிறது என்று வந்தவர் யார் என்று தெரியாத நிலையிலும் அவரை இன்முகத்துடன் வரவேற்று உபசரித்தார் சுப்பிரமணியம். அன்பரே ஆரம்பித்தார். நான் காஞ்சி ஸ்ரீ மடத்திலேருந்து வர்றேன். இன்னைக்கு விளக்கு வைக்கிறதுக்குள்ள உங்க கிட்டே சேர்க்கச் சொல்லி மகா பெரியவா பிரசாதம் கொடுத்து அனுப்பியிருக்கா.
அவ்வளவுதான். சுப்பிரமணியம் உட்பட வீட்டிலிருந்த அனைவருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அன்பரை அமரச் சொல்லி அவருக்கு முதலில் காப்பி கொடுத்தனர். பிரசாதத்தை வாங்கி கொண்ட சுப்பிரமணியம் தம்பதியர் அதை கண்களில் ஒற்றிக்கொண்டு பூஜையறைக்கு போனார்கள். அங்கே பிரசாதத்தை வைத்துவிட்டு மகா பெரியவா திருவுருவத்துக்கு ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தனர். காலையிலிருந்து பார்க்க முடியாத ஒரு சந்தோஷக்கலை சுப்பிரமணியத்தின் முகத்தில் திடீரென பிரகாசிக்க தொடங்கியது. பெரியவாளிடம் இருந்து வந்த அந்த பிரசாதம் பற்றி அக்கம் பக்கத்து வீட்டினரை அழைத்து பெருமிதத்துடன் சொன்னார். பிரசாதம் கொண்டு வந்த அன்பர் நேரமாகிவிட்டதால் தான் புறப்படுவதாக சொன்னார். ஆனால் சுப்பிரமணியத்தின் வீட்டில் உள்ள எவரும் அவரை புறப்பட அனுமதிக்கவில்லை. இரவு சாப்பிட்டு விட்டு தான் போக வேண்டும் என்று அன்பான உத்தரவு பிறப்பித்து விட்டனர். இவர்களது வற்புறுத்தலை ஏற்றுக்கொண்டு அங்கேயே சிறிது நேரம் தங்கினார். சில நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்த பிறகு சாப்பிட்டு விட்டு புறப்பட தயாரானார். அப்போது சுப்பிரமணியம் வசித்து வந்த தெரு மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ள தெருக்கள் எல்லாம் கன்னா பின்னாவென்று தோண்டி போடப்பட்டிருந்தது. சாக்கடை இணைப்பு கொடுப்பதற்காக பல சாலைகளை வெட்டி போட்டிருந்தனர். இருள் வேறு சூழ்ந்து விட்டது. பிரசாதம் கொண்டு வந்த அன்பர் எப்படி அவரது வீட்டுக்கு பத்திரமாக போய் சேருவார் என்கிற கவலை சுப்பிரமணியத்துக்கு வந்தது. நீங்க பத்திரமா போயிடுவீங்களா, வழி தெரியுமா என்று அவரிடம் கேட்டார் சுப்பிரமணியம். அதற்கு அந்த அன்பர், எனக்கு வழி தெரியாது சார். இன்னைக்கு சாயங்காலம் கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வெளியே வந்தேன். உங்கள் வீட்டுக்கு எப்படி வரணும்னு எங்கேயும் விசாரிக்கலை. விசாரிச்சு விசாரிச்சு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா பெரியவா சொன்ன மாதிரி விளக்கு வைக்கிறதுக்குள்ளே வந்திருக்க முடியாது. இன்னும் லேட்டாகி இருக்கும். ஸ்டேஷனை விட்டு இறங்கினதிலிருந்து பெரியவாளே ஜோதி சொரூபமா இருந்து எனக்கு வழி காட்டிண்டே முன்னே போனார். அதை தொடர்ந்தபடியே அப்படியே விறுவிறுன்னு ஏதோ இயந்திரத்தனமா வந்துட்டேன். எப்படி வந்தேன்னு இப்ப நினைச்சாலும் ஆச்சரியமா இருக்கு. அதனால எனக்கு இங்கேருந்து கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கு வழி தெரியாது. யாராவது என்னை கூட்டிண்டு கோடம்பாக்கம் ஸ்டேஷன் விட்டா வசதியா இருக்கும் என்று முடித்தாரே பார்க்கணும். இந்த பதிலைக் கேட்டு அங்கிருந்த அனைவரும் வெலவெலத்துப் போனார்கள். நேரம் ஆகிக் கொண்டிருக்கிறது. குறித்த காலத்துக்குள் பிரசாதம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக பெரியவாளே அவருக்கு முன்னால் நடந்து வழிகாட்டிக் கொண்டு அழைத்து வந்திருக்கிறார் என்ற செய்தி பலரையும் பிரமிக்க வைத்தது. சுப்பிரமணியத்தின் கண்களிலிருந்து நீர் தாரை தாரையாக வழிந்தது. பூஜை அறைக்கு ஓடிப்போய் அங்கிருந்த மகா பெரியவாளின் திருவுருவ படத்துக்கு முன்னால் நின்று கை கூப்பி வணங்கினார். என்னை மறக்காம பிரசாதம் அனுப்பிட்டேலே பெரியவா, உங்களுக்கு எப்படி என்னோட நன்றியை தெரிவிக்கப் போறேனோ என்று தேம்பி தேம்பி அழுதார். சாதாரண ஒரு பக்தரின் அறுபதாம் கல்யாணத்தை நினைவில் வைத்துக்கொண்டு தான் மறந்து போய் விட்டதாக தன்னையே குறை கூறிக்கொண்டு பிரசாதம் அனுப்பிய கருணை என்ன? விளக்கு வைப்பதற்குள் இந்த பிரசாதம் அவரது வீட்டுக்கு போய் சேர வேண்டும் என்கிற தனது வாக்குக்கு இணங்க தானே ஜோதி சுரூபமாய் உடன் வந்து அந்த அன்பருக்கு வழிகாட்டிக் கொண்டே முன்னே நடந்த ஜுரூர் என்ன? தன்னை நம்பிய பக்தன் ஒருவன் பிரசாதம் வராமல் அதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறான் என்று அறிந்து உடனே பிரசாதம் அனுப்புவதற்கு உரிய நபரை தேர்ந்தெடுத்த பாங்கு என்ன? அதுதான் பெரியவா, நடமாடும் தெய்வம், கருணைக்கடல். இது நடந்து முடிந்து சரியாக ஐந்து வருடங்களுக்குப் பிறகு திருமலை திருப்பதியில் ஸ்ரீ வெங்கடாஜலபதி தரிசனத்துக்காக சென்றிருந்தார் சுப்பிரமணியத்தின் மகன் கல்யாணசுந்தரம். அங்கே தான் தங்கியிருந்த ஒரு மடத்தில் உயர் அதிகாரியாக இருந்த நபரை பார்த்து அதிசயித்தார். ஆம், ஐந்து வருடங்களுக்கு முன் இவரது வீட்டுக்கு காஞ்சி மடத்திலிருந்து பிரசாதம் எடுத்து வந்த சமஸ்கிருத கல்லூரி அன்பரே தான் அவர். மெல்ல அவரை நெருங்கி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார் கல்யாணசுந்தரம். க்ஷண நேரத்தில் இவரை அடையாளம் கண்டு கொண்ட அந்த அன்பர் ஜோதி சொரூபமாக பெரியவா தனக்கு முன்னால் வந்து வழிகாட்டி பிரசாதம் கொண்டு வந்த நிகழ்வை சொல்லி நெகிழ்ந்து போனார். கல்யாணசுந்தரம் அவரை கையெடுத்து கும்பிட்டு வணங்கி திரும்பினார். பெரியவா என்றாலே ஆச்சரியம், அற்புதம், அதிசயம்தானே. ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.